Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் டெட்டு டிஆர்பி குறித்து லேட்டஸ்ட் அப்டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா, சற்றுமுன்பு டிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் காலி பணியிடம் தொடர்பாக அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸாமுக்கு வந்து போஸ்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கொடுத்துருக்காங்க. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இந்த நோட்டிஃபிகேஷன் நம்பர் டேட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 1762 vacancy for the selection of candidates appointment for the post of secondary grade teacher under the Directorate of Elementary Education be filled up for the recruitment, direct recruitment. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா த அடிக்ஷன் டு the, அதாவது 1768 வேக்கன்சியில் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 1000 more vacancy shall be filled in for the same recruitment for which is examination schedule to be held on. So எப்போ வந்து எக்ஸாம் நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 21/7/2024. ஆல் அதர் டீட்டெயில்ஸ் கண்டெயின் அப்படின்னு மாதிரி கொடுத்துருக்காங்க நோட்டிஃபிகேஷனில். ஏற்கனவே அந்த நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க 9/2/2024. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தும் தொடக்கப்பள்ளி இடைநிலை ஆசிரியர் பணிக்கான தேர்வில் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா 1000 பணியிடங்கள் சேர்ப்பு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 1768 காலி பணியிடங்களுக்கு வரும் 21ஆம் தேதி தேர்வு தொடங்க உள்ளது. தற்போது வந்து பார்த்திங்கன்னா மேலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1000 காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கப்பட்டுள்ளது. ஸோ அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2768 காலி பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது இதன் மூலமாக. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டெட் டிஆர்பி லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஸோ எஸ்ஜிடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு 1000 வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. செகண்டரி கிரேட் டீச்சருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1000 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. Thank you.